வணக்கம்ங்க. கோவை மாவட்டம் அன்னூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 25/8/2025 அன்னைக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா 8970 காய் வந்திருந்ததுங்க. கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 63 ரூபா 89 காசுக்கு போயிருந்துங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 56 ரூபா 79 காசுக்கு போயிருந்ததுங்க கிலோ ஒன்றுக்கு. அதே மாதிரி தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா 6 மூட்டைகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 216 ரூபா 89 காசுங்க. குறைந்தபட்ச விலையாக 170 ரூபா 89 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடி சாலைப்புதூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 25/8/2025 அன்னைக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா 20,650 காய்கள் வந்திருக்குதுங்க. அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 62 ரூபா 89 காசுக்கு, குறைந்தபட்ச விலையாக 52 ரூபா 15 காசுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 61 ரூபா 69 காசுக்கு போயிருக்குதுங்க. இதே ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 25/8/2025 அன்னைக்குங்க தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குதுங்க. 477 மூட்டைகள் வந்திருக்குதுங்க. முதல் தர பருப்பு அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்கு 219 ரூபா 69 காசுக்கு, குறைந்தபட்ச விலையாக 215 ரூபா 55 காசுக்குமே, சராசரி விலை 219 ரூபா 10 காசுக்கு விற்பனையாக இருக்குது. இது முதல் தர பருப்புங்க. இரண்டாம் தர பருப்பு தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 215 ரூபா 55 காசுக்குமே, குறைந்தபட்ச விலையாக 162 ரூபா 88 காசுக்கு, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 201 ரூபா 10 காசுக்கு விற்பனையாக இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம்ங்க, வெள்ளகோயில்லைங்க. 26/8/2025 தேங்காய் பருப்புங்க. மொத்தம் 390 மூட்டைகள் வந்திருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக கிலோ ஒன்றுக்கு 222 ரூபா 22 பைசாக்குமே, குறைந்தபட்ச விலையாக 140 ரூபா 68 பைசாக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 211 ரூபா 86 காசுக்கு விலை போயிருக்குதுங்க. தேங்காய் தேங்காய் பருப்பு விலை நிலவரம் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. நீங்கள் விலை பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பாருங்கள். மேற்கொண்டு நீங்கள் வேளாண்மை தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா Erode Nantha's Vlog YouTube channel search பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.